Hello friends, Assalamu alaikum. Hope you all are doing good. ஈஸியான breakfast recipe ஒன்று தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். Side dish எதுவுமே தேவையில்லாமல் ஜஸ்ட்டு நீங்கள் இதை மட்டுமே செஞ்சு சர்வ் பண்ணாலே வந்து சும்மாவே சாப்பிடலாம். அந்த மாதிரி ஒரு பர்ஃபெக்டான ஒரு breakfast recipe தான் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். முக்கியமாக சின்னவங்க இருக்க வீட்டில் அவங்களை ஃபீட் பண்ணணுன்னாலும் அவசியமே இல்லை. ஜஸ்ட்டு நீங்கள் இதை சர்வ் பண்ணும்போது நீங்கள் கையில் கொடுத்துட்டாலே போதும், அவங்க விளையாண்டே அதை சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி ரெசிபி தான் இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை லாஸ்ட்டாக காட்டி ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி ரெசிபியில் நம்ம மாவை தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பவுலில் 1 கப் பால் சேர்த்துக்கொள்ளுங்க. பால் வந்து கொஞ்சம் உணர்வாக இருக்க மாதிரி இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து அதுக்கு ஒரு 1 கப் அளவுக்கு வாட்டரையும் அதோடய சேர்த்துக்கொள்வோம். பால் இல்லாட்டி வாட்டர் இது ரெண்டில் ஏதாவது ஒன்று கொஞ்சம் லைட்டான சூடாக இருக்க மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. ஏன்னா ரெண்டும் சூடாக ஆட் பண்ணிங்கன்னா ரெண்டுமே நல்லா சூடாகிரும். ஸோ அதனால இது சரி ஒன்று சூடாக இருக்க மாதிரி ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு 2 முட்டை அதோடய சேர்த்துக்கொள்வோம். இதே மிக்சருக்கு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மாதிரி சுகரையும் சேர்த்துட்டு ஒரு 1 டேபிள் ஸ்பூன் மாதிரி ஈஸ்டையும் வந்து அதோடய சேர்த்துக்கொள்வோம். இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் ஈஸ்ட் வந்து ஆக்டிவ் ஆகணும்னு அவசியம் இல்லை. நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸையும் ஒரே டைம்லேயே சேர்த்துடலாம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் 3 கப்ஸ் மாதிரி ஃப்ளார் மெஷர் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதையுமே வந்து இதோடு சேர்த்தாச்சு. பேக்கிங் பவுடரையும் சேர்த்துக்கொள்வோம். பேக்கிங் பவுடரை வந்து 1/2 டீஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. நான் இங்கே வந்து 1/4 டீஸ்பூன் யூஸ் பண்ணுறதுனால நான் 2 டைம் மாதிரி யூஸ் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டாக ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து இதை நல்லா ஒரு லம்ஸ் இல்லாமல் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். இதை நீங்கள் பீட் பண்ணி எடுக்கிறது லம்ஸ் இல்லாமல் நீங்கள் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு நீங்கள் பிளெண்டர் ஜார் கூட யூஸ் பண்ணி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கொள்ளலாம். இந்த Batter வந்து இந்த மாதிரி நல்லா ஸ்மூத்தாக வரும் வரக்காட்டி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்வோம். இதை வந்து நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டுமே வந்து ரெஸ்ட்டில் விட்டால் போதும். இதில் கன்சிஸ்டன்சியை பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும். நல்ல ஸ்மூத்தாக இருக்கணும். அதே டைமில் மிச்சம் வாட்டரியாகவும் இருக்கக்கூடாது. ஸோ இதை அப்படியே வந்து ரெஸ்ட்டில் விட்டுருவோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு 500 கிராம் மாதிரி சிக்கன் பிரெஸ்ட் வந்து நான் பாயில் பண்ணியிருக்கேன். இந்த வாட்டருக்கு ஒரு 2 பீஸ் ஜிஞ்சரும் ஒரு 3 பீஸ் கார்லிக்கும் ஆட் பண்ணியிருக்கேன். அதோடய ஒரு 1/2 டீஸ்பூன் பெப்பர் அண்ட் சால்ட் இதையும் சேர்த்து தான் நான் இந்த சிக்கனை வந்து பாயில் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த ரெசிபிக்கு நான் இந்த சிக்கனை மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறேன். பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த சிக்கன் அந்த வாட்டர் இருக்குது இல்லையா, ஸோ இதை வந்து தூக்கி போட்டுறாமல் இதையுமே ஒரு கண்டெய்னருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை ஃப்ரீசரில் வந்து ஃப்ரீஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஏன்னா சம்டைம்ஸ் நம்ம ரைஸ் ரெசிபியெல்லாம் செய்யும் போது அதுவும் யூஸ் ஆகும்.
ஸோ அதை அப்படியே வச்சுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பேன் எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மாதிரி ஆயிலையும் சேர்த்தாச்சு. ஆயில் வந்து நல்லா சூடாகி வர டைமில் இதுக்கு வந்து நான் அனியன் சேர்த்துக்கொள்ள போகிறேன். அனியன் வந்து நான் இன்னைக்கு கப் மெஷர்மெண்ட்டில் தான் சொல்ல போகிறேன். ஸோ அதனால் 1 கப் அளவுக்கு அனியனை சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கொள்வோம். இந்த அனியனில் இருக்கிற வாட்டரெல்லாம் வந்து குயிக்காக வந்து ட்ரை ஆகணுன்றதுனால நான் சோல்ட்டே வந்து இதே டைமில் சேர்த்துக்கொள்கிறேன். 1 ஃபுல் டீஸ்பூன் மாதிரி சால்ட் வந்து இதோடய சேர்த்துக்கொள்வோம். எல்லாத்தையுமே ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த அனியன் வந்து ஒரு ஹாஃப் குக் வரக்காட்டியும் வெயிட் பண்ணணும். அனியன் இந்த மாதிரி கொஞ்சம் ஹாஃப் லெவலுக்கு குக் ஆகி வர டைமில் இதுக்கு நான் வெஜிடபிள் சேர்த்துக்கொள்ள போகிறேன். இதுக்கு நீங்கள் விருப்பமான எந்த வெஜிடபிள் கூட ஆட் பண்ணிக்கொள்ளலாம். இங்கே வந்து நான் கோவா சேர்த்துருக்கேன். கோவா வந்து நல்லா தின்னாக கட் பண்ணி ஒரு ஹாஃப் கப் லெவலுக்கு தான் ஆட் பண்ணியிருக்கேன். அதோடைய கொஞ்சம் நீட்டமான ஒரே ஒரு சில்லி மட்டும் அதே நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணி இதோடய சேர்த்துருக்கேன். இதுவும் வந்து ஸ்லைட்டாக வந்து நல்லா ஹீட் ஆகி வர டைமில் இதுக்கு குவார்ட்டர் கப் அளவுக்கு நான் சின்ன டொமேட்டோவை பார்த்து ஆட் பண்ணிக்கொள்கிறேன். நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் எந்த வெஜிடபிள்ஸ் விருப்பமோ அந்த வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். அதே மாதிரி நீங்கள் எந்த மீட் இதுக்கு சேர்க்குறீங்களோ அந்த மீட்டை கூட உங்களுக்கு சேர்க்கலாம். சோசேஜஸ், டூனா இந்த மாதிரி எது வேணாலுமே உங்களுக்கு சேர்த்து செய்யலாம். ஆல்ரெடி பாயில் பண்ணி வச்சுருந்த சிக்கனை வந்து நான் பிளெண்டரில் ஒரு 2 டைம் மாதிரி பல்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு தான் இந்த ரெசிபியோடு நான் சேர்த்துக்கொள்ள போகிறேன். சிக்கனை வந்து கப் மெஷர்மெண்ட்டில் சொல்லணும்னா 1.5 கப் மெஷர்மெண்ட்டில் தான் சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து இதுக்கு கேப்சிகம் சேர்த்துக்கொள்வோம். கேப்சிகமும் வந்து ஒரு ஹாஃப் கப் மெஷர்மெண்ட்டில் தான் எடுத்திருக்கேன். இதுக்கான ஸ்பைசஸும் வந்து உங்களுக்கு விருப்பமான ஸ்பைசஸை சேர்த்துக்கொள்ளலாம். உங்களுக்கு சில்லி பவுடர் வேணால் சேர்க்கலாம். இங்கே வந்து நான் சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து 2 டீஸ்பூன் மாதிரி சேர்த்தாச்சு. இது ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்காக வேண்டி நான் எனக்கு வெஜிடபிள் ஸ்டாக் வந்து யூஸ் பண்ண போகிறேன். நான் யூஸ் பண்ணக்கூடிய வெஜிடபிள் ஸ்டாக்ஸ் சைஸை பார்த்தீங்கன்னா குவார்ட்டர் சைஸ் கூட இல்லாத அளவுக்கு அதை பார்க்க சின்னதாக ஒரு பீஸ் தான் சேர்த்துக்கொள்கிறேன். இதை ஆட் பண்ணுற உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு நினச்சிங்கன்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த ரெசிபியை செஞ்சு கொள்ளுங்கள். எனக்கு இந்த ஸ்பைசஸ் வந்து கொஞ்சம் போதான்றதுனால நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பெப்பர் பவுடரும் சேர்த்துக்கொள்ள போகிறேன். பெப்பர் பவுடரை வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு தான் இதுக்கு நான் சேர்த்துருக்கேன். இந்த டைமில் ஃப்ளேமை நல்லா வந்து நீங்கள் குறைச்சிட்டு இது ஒரு 1 மினிட் மாதிரி அப்படியே ஸ்லோ குக் ஆகினா நம்ம கறியும் வந்து ரெடி ஆகியாச்சு. இப்போ வந்து நம்ம பேட்டரை பார்த்துருவோம். பேட்டரும் வந்து ஈஸ்ட் நல்லா ஆக்டிவ் ஆகி வந்திருக்கு இல்லையா? ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சாலே போதும். நீங்கள் ஜாஸ்தி நேரம் வச்சு இந்த மாவு வந்து இன்னுமே ரேஸ் ஆயிடுச்சுன்னா அதில் புளிப்பு டேஸ்ட் ஒன்று வரும். அதே டைமில் அது ஹெல்த்துக்கும் வந்து நல்லா இருக்காது. ஸோ மாவு வந்து கொஞ்சம் லைட்டாக ரைஸ் ஆகி வர டைமில் நீங்கள் மற்ற ப்ராசஸையும் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளுங்கள்.
இந்த பேட்டரை மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் இதுக்கு வந்து கேரட் சேர்த்துக்கொள்கிறேன். கேரட் வந்து சின்ன கிரேட்டரில் கிரேட் பண்ணி ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு தான் இந்த கேரட்டை நான் இதோட சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம செஞ்சு வச்ச இந்த கறியை கூட இதோட ஆட் பண்ணிக்கொள்வோம். முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் இந்த கறியை வந்து இந்த பேட்டரோட ஆட் பண்ணும்போது கறி வந்து கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கு பின்னாடி தான் நீங்கள் இந்த பேட்டரோட அந்த கறியை சேர்த்துக்கொள்ளணும். ஸோ கறி வந்து நல்லா ஆறுனதுக்கு பின்னாடி தான் இப்போ பேட்டருக்கு வந்து அந்த கறியை சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்ல ஒரு முறை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நம்ம பேட்டரும் வந்து ரெடி ஆகிரும். பேட்டரோட கன்சிஸ்டன்சியை பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும். கொஞ்சம் வாட்டரையும் இல்லாமல் சும்மா நீங்கள் அள்ளி போடக்கூடிய அளவில் தான் இந்த பேட்டரை வந்து இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் இதை செஞ்செடுக்கக்கூடிய பேனை வந்து நீங்கள் டிசைட் பண்ணிக்கொள்ளுங்க. நீங்கள் ரொட்டி மாதிரி கொஞ்சம் தின்னாக எடுக்க போகிறீங்களா, அப்படி இல்லாட்டி கொஞ்சம் திக்காக எடுக்க போகிறீங்களான்னு நீங்கள் டிசைட் பண்ணி பேனையும் சூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. நான் வந்து கொஞ்சம் திக்காக சின்னதாக செய்ய போகிறேன். ஸோ அதனால தான் இந்த மாதிரி பேனை வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து ஒரு 1 டேபிள் ஸ்பூன் மாதிரி ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ வந்து நல்லா ஆயில் அண்ட் பேன் இது ரெண்டுமே நல்லா சூடாகியாச்சு. இந்த பேனுக்கு எந்த அளவுக்கு இந்த பேட்டரை சேர்த்தா போதுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இந்த பேட்டரை வந்து சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த பேட்டரை வந்து லூஸாக இல்லாமல் தூக்கி போடக்கூடிய ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் செஞ்சுருந்தேன் இல்லையா? ஸோ அதோடய நிறைய வெஜிடபிளும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ பேட்டரை வந்து நீங்கள் பேனுக்கு சேர்த்ததுக்கு பின்னாடி ஸ்பூனால் கொஞ்சம் லெவல் பண்ணிடுங்க. ஸோ அப்போ எல்லா சைடுமே ஈக்குவலான திக்னஸுக்கு வந்துடும். இந்த பேனை லிட்டால் க்ளோஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஹீட்டில் ஒரு சைடு நல்லா கோல்டன் ப்ரௌன் வரக்காட்டியுமே வந்து நல்லா குக் பண்ணி எடுக்கணும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சைட்ஸ் எல்லாமே வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கு இல்லையா? ஸோ இந்த டைமில் வந்து இந்த ரொட்டியை வந்து நான் திருப்பி போட்டுடுறேன். ஸோ நான் திருப்பி போட்டதுக்கு பின்னாடி ஆயில் எதுவுமே சேர்க்கலை. நான் ஸ்டார்டிங்கில் சேர்த்த ஒரு 1 டேபிள் ஸ்பூன் ஆயிலில் தான் நான் இந்த ரொட்டியை வந்து செஞ்செடுக்க போகிறேன். ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் வரக்காட்டியுமே இந்த ரொட்டியை நல்லா திருப்பி போட்டு இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ ரொட்டியை பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகியாச்சு. இந்த டைமில் இதை பேன்லேருந்து நான் ரிமூவ் பண்ணிக்கொள்கிறேன். நெக்ஸ்ட் இந்த பேனுக்கு பேட்டரை சேர்க்கும் போது 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு அது பின்னாடி தான் இந்த பேட்டரை வந்து சேர்த்துக்கொள்ளணும். ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த பேட்டரை சேர்த்துட்டு ஸ்பூனால் கொஞ்சம் லெவல் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி ரெசிபிக்கு நீங்கள் இந்த மாதிரி பேன் கூட யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லாமல் சின்ன நன்ஸ்டிக் பேன் இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சின்னவங்க இருக்க வீட்டில் இன்னுமே வந்து இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. ஸோ இதை வந்து நல்லா லிட்டால் க்ளோஸ் பண்ணி ஒரு சைட் குக்காக வரக்காட்டி வெயிட் பண்ணுவோம்.
சைட்ஸ் எல்லாம் கலர் மாதிரி இருக்குது. ஸோ இந்த டைமில் இந்த ரொட்டியை வந்து திருப்பி போட்டுருவோம். ஸோ ரெண்டு சைடுமே வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக குக் ஆகியாச்சு. ஸோ இதை வந்து இப்போ பேனில் ரிமூவ் பண்ணிக்கொள்வோம். ஸோ வீடியோவில் காட்டுற மெத்தடில் எல்லா ரொட்டிஸையுமே வந்து இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. இந்த பேட்டருக்கு இன்னுமே வந்து நீங்கள் ஒலிவ்ஸ் அதை மாதிரி நிறைய பிக்கிள்ஸ் கூட சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னுமே வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு விருப்பமான வெஜிடபிள்ஸ் கூட சேர்த்து செஞ்சு கொள்ளுங்க. இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் நம்ம எக்ஸ்ட்ராவாக எந்த ஒரு கறியுமே சேர்க்க தேவையில்ல. ஏன்னா நம்ம இந்த ரொட்டியிலே வந்து வெஜிடபிள் அண்ட் மீட் எல்லாமே மிக்ஸ் பண்ணி செய்கிறதுனால நம்ம ஜஸ்ட் இந்த ரொட்டியை மட்டுமே சாப்பிட்றதுக்கு நல்ல இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நம்ம வேலைக்கெல்லாம் போனால் நம்ம இருந்து சாப்பிட்றதுக்கு டைம் இல்லாத டைமில் நம்ம ஃபிங்கர் ஃபுட் மாதிரி இந்த ஃபுட்டை வந்து சாப்பிடலாம். அதே டைமில் ஸ்கூல் போகிறவங்களா இருந்தாலும் கூட லஞ்ச் பாக்ஸுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு ரெசிபியும் கூட. முக்கியமாக இந்த ரொட்டி வந்து நீங்கள் எவ்வளோ நேரம் வச்சு சாப்பிட்டாலுமே கூட அதோட சாஃப்ட்னஸ் வந்து கொஞ்சம் கூட மாறாமல் அதே மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ நம்ம ரொட்டி எல்லாமே செஞ்செடுத்தாச்சு. இந்த ரொட்டியை வந்து எப்படி வந்திருக்குன்றதை நீங்களே பார்த்துருங்க. இந்த ரொட்டி வந்து நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் இந்த ரெசிபியை வந்து சர்வ் பண்ணும்போது கெச்சப்போட தான் நான் சர்வ் பண்ணுவேன். ஏன்னா இந்த ரெசிபியை வந்து கொஞ்சம் பார்க்கும்போது ஒரு எக்ஸ்ட்ரா ஷார்ட்டேஜ் மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று கொடுக்கும் இல்லையா? ஸோ அதனால் நம்ம கெச்சப்போடு சாப்பிட்டோன்னா இன்னுமே வந்து கம்பினேஷன் நல்லாயிருக்கும். இந்த ரெசிபிக்கு சிக்கன் போடாமல் நீங்கள் டூனா போட்டு செஞ்சிங்கன்னா இந்த ரெசிபி வந்து இன்னுமே வாசமும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இன்னுமே அந்த சோல்ட்டி டேஸ்ட்டில் வந்து அதோட டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு எந்த மீட் போட்டு இந்த ரெசிபி செஞ்சால் நல்லா இருக்குமோ ஸோ அந்த மீட்டை சூஸ் பண்ணி நீங்கள் இந்த பேட்டரோட சேர்த்து செஞ்சு கொள்ளுங்கள். அதே டைமில் நீங்கள் மீட் எதுவுமே ஆட் பண்ணாமல் ஜஸ்ட் எக் மட்டும் யூஸ் பண்ணி செய்கிறீங்கனாலும் கூட தாராளமாக செஞ்சு கொள்ளலாம். இன்றைக்கான ரெசிபிஸ் வந்து லேடிஸ் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சிம்பிளாக குயிக்காக செய்யக்கூடிய ஒரு மெத்தட் இல்லையா? ஸோ இதை மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். See you soon. Thank you.